வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது சபாநாயகரை முன்னிறுத்தி ஒரு பெரிய அரசியல், அதையும் தாண்டி மூணு ம சட்டமன்றத்துக்கான தேர்தல், அது இதெல்லாம் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கன்னு நம்ம ரொம்ப நுட்பமாக ஆராய்ந்து பார்த்தா இந்த ஆட்சிக்கான ஆயுள் என்னப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் மோடியை பற்றி தப்பாக பேசுறீங்க, மோடி நல்லா தான் பண்ணுறாரு அப்படின்னா உண்மையை உண்மை தான் சொல்லணும்ல. கடந்த கால அனுபவங்கள், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், ஏன்னா பிரதமர் வந்து இத்தாலி பயணத்துக்கு அப்புறம் எந்த பயணமும் இப்போது மேற்கொள்ளவில்லை அப்படின்னு அறிவிப்பு வந்து எல்லாரையும் ஒரு பரபரப்பு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இனிமேல வெளிநாடு போக மாட்டாருங்க, வெளிநாடு போனால் இங்கே ஏதாவது கவுத்து விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நாயுடு கவுத்து விட்டுருவாரோ, ஆப்னாதால் கவுத்து விட்டுருமோ, சொல்ல முடியாதுங்க. எதுவுமே யாரும் எதுவும் நம்ப முடியாது. பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டு, பத்து நிமிஷமா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லிக்கிட்டே இருங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கான நிலைமை வரும். நீங்கள் பயம் வந்துருச்சுன்னா நீங்கள் ஒழுங்காக ஆட்சி பண்ண முடியாது. பயம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து வியாதிகள் நிறையா வருங்க. டென்ஷன் டென்ஷன் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் தனிக்காட்டு ராஜாவாக எல்லா ஊருக்கும் ஜாலியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த மோடிக்கா இந்த நிலைமை அப்படின்னு தான் என்ன தோணுது. வினை விதைத்தவன் வினையை இருப்பான், திணை விதைத்தவன் திணை இருப்பான். சரி, இப்போ என்ன பிரச்சனை? அதாவது கெஜ்ரிவால் உள்ளே இருக்கார். இப்போ பத்தொம்போது தான் அவருக்கு பெயில் வருது. எல்லாரும் அமைதியாக என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியாத போது திடீர்னு கெஜ்ரிவால் தரப்புலேருந்து ஒரு அறிவிப்பு, நாயுடு வந்து சபாநாயகர் தேர்தலில் அவருடைய வேட்பாளரை நிறுத்தணும் அப்படின்ட்டு. அசோக் கெலாட் சொல்றார், இல்லை இல்லை நாயுடுக்கு நிறுத்தினா நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்ட்டு. அதாவது நாயுடு நிறுத்தி இந்தியா கூட்டணி சப்போர்ட் பண்ணால் நாயுடு கட்சி ஜெயிச்சிரும். அப்போ நாயுடு என்ன பண்ணுவார், நிதிஷ் என்ன பண்ணுவார்? திடீர்னு உத்தவ் தாக்கரேவும் சரத்பவாரும் ரெண்டு பேரும் ஒன்றா கூப்பிட்டு இன்றைக்கி ப்ரெஸ் மீட், என்ன நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தாங்க இருக்கோம், ஒன்றா இருக்க மாட்டாங்கன்னு தொடர்ச்சியாக பிஜேபி ஊடகங்கள் தொடர்ச்சியாக பிஜேபி சொல்லிட்டு இருந்தாங்க. உத்தவ் தாக்கரே வெளில போக போகிறாரு, எங்கே மோடிகிட்ட போக போகிறாராம், ஐயோ ஆர்எஸ்எஸ்ட்ட பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொல்லிட்டாரு, ஆர்எஸ்எஸ் எனக்கு தெரியும், பட் ஆர்எஸ்எஸ்லாம் நான் பேசிட்டல, ஆர்எஸ்எஸ்க்கு முதல்ல அழிவு காலங்கிறது மோடியால் தான், மோடியை முதல்ல ஒழிக்கணுன்ட்டார். இப்போ ஆர்எஸ்எஸும் ஒரு பக்கம், அதாவது வந்து நீங்கள் ஊழல்வாதிகள்லாம் கூட்டு வந்தீங்க அதான் அந்த அளவுக்கு பிரச்சனைன்னு ஆர்எஸ்எஸ்ஸே சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன நடக்கும்? இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரியும். ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு சபாநாயகர் சபாநாயகர் தேர்தல் முதல்லனா என்ன, இந்நேரம் ஐயா மோடி அறிவிச்சிருப்பார். இல்லைன்னா சொல்ல முடியாது, கடைசி நாளுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இவர் தான் பாண்டுருவார், அவர் சொல்கிறவர் தான், ஓம் பிர்லாவோ வேற யாரோ. அதுக்காக வீட்டிலலாம் கை கூப்பிட்டு நிற்பாங்க. ஏன்னா மோடி கடன் க கடை கண் பார்வை பார்க்கணும். ஸ்மிருதி இரானி நீங்களே நின்றுங்க, அவங்கள ராஜ்யசபா ஆக்கிருங்கப்பா சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? இன்றைக்கி என்ன நிலவரம்? ஒன்றும் பேச முடியல, இந்த பக்கம் திரும்பவே முடியல, யோசிக்க முடியல, பதட்டம் வந்துருச்சா? இதான் சொன்னோம். உடனே இன்னமும் பாரத் மாதா கி ஜேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்கள பார்த்து நம்ம பரிதாபம் தான் படணும். நீங்கள் ஆட்சிக்கு வராட்டினாலும் பரவாயில்ல, ஆட்சிக்கு வந்து சிக்கல் உண்மையா இல்லையா சொல்லுங்க. பிஜேபிக்கு எதிராக நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல நீங்கள் ஏதாவது இவர் தப்பாக பேசுறாரு அப்படின்னு சொல்லுங்களேன் பார்ப்போம், இல்லை ஆதாரம் இருந்தால் சொல்லுங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் பதட்டமாக இருக்கிறது உண்மையிலே நாங்கள்லாம் விரும்புகிறோம். ஏன்னா கடந்த காலத்தில் நீங்கள் பேசின பேச்சு அப்படி ரொம்ப ரொம்ப மட்டமாக பேசிட்டீங்க.
ஸ்மிருதி இரானி எல்லாம் எம் ராகுல் காந்தியை பேச்சு நான் பேசு, என்ன இருந்தாலும் பாரம்பரியம் இருக்குங்க. நேரு குடும்பம் வந்து நேரு குடும்பம் நேரு குடும்பம் அப்படின்னா நேரு குடும்பம் ஏன்னா இந்தியாவே சுரண்டி விட்டு ஓடிட்டாங்களா? எல்லா ஆட்சியிலையும் சுரண்டல் நடந்தது, நேரு குடும்பம் மட்டும் சுரண்டிட்டாங்க. நேஷனல் ஹெரால்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை. அவங்க பத்திரிக்கை அவங்க விலைக்கு வாங்கினதா தான் கேஸு. இது கூட தெரியாமல் நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க, ஊழல் பண்ணிட்டாங்க. என்ன நியாயம் அது? ஒருத்தரை அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நேரடிக்கு அடிக்கணுங்க. சும்மா போட்டு நேரு குடும்பம் நேரு குடும்பம் வெளிநாட்டுக்காரங்கன்னு சொல்லி எதுவும் எடுபடலை. இப்போ என்ன பண்ண முடியும்? வதேரா மேலே இருக்க கேஸை தோண்டணும், பிரியங்கா கால மேலே ஒன்றும் நடக்கலை. இப்போ என்ன கதைன்னா பிரியங்கா காந்தி வயநாட்டில் நிற்க போகிறாங்களா? இப்போ என்ன பண்ண போறீங்க? ஒழுங்காக அவங்க அமைதியாக வீட்டில் இருந்திருப்பாங்க, தேவையில்லாமல் சீண்டி விட்டுட்டீங்களா? இது ஒரு பக்கம். இப்போ இதுக்கு வருவோம். பாயிண்ட் வந்து சபாநாயகர் சபாநாயகர் தேர்தல் என்ன? அசோக் கெலாட் சொல்கிறாரு நாயுடுன்ட்டு. சபாநாயகர் பதவி ரொம்ப முக்கியம். அப்போ நாயுடு என்ன பண்ணுவார் பிஜேபிட்ட? ஐயா சபாநாயகர் பதவி வந்து கொடுங்க. இல்லைங்க சபாநாயகர் பதவியை கொடுக்க முடியாது. அப்படின்னா இன்னொரு கேபினெட் கொடுங்க, இல்லை சிறப்பு அந்தஸ்து கொடுங்க. இல்லைங்க அது அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியா கூட்டணியில். இப்போ கூட எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் தான் ஃபோன் எடுக்கல. ஒன்று அங்கேருந்து நிதிஷ் சொல்லுவார், ஐயா நேற்றே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்கய்யா. ஓ ஜி என்ன பண்ணுவார்? இன்னும் குறிப்பாக ஜிட்ட இவங்க இனிமேல் பேச மாட்டாங்களாம். இவங்க சொன்ன டைமுக்கு ஜிக்கு ஒரு மெசேஜ் போட்டுருவாங்க அவங்க இருக்க ஆளுங்க, ஐயா ஜி கூப்பிட சொல்லிட்டாங்க, தயவுசெய்து கூப்பிட்டுருங்கன்னா கடிதத்தை பார்த்துட்டே இருக்கணும். நாயுடு எப்போ எப்போ ஃப்ரீ? அங்கே இருக்கக்கூடிய இதுக்கு உள்துறைக்கு ஃபோன் பண்ணி ஐயா நாயுடு ஃப்ரீயாக இருக்காரா, லாரா லோகேஷ் சார் ஃப்ரீயாக இருக்காரா, நம்ம இவர் நாயுடு அவர்கள் ஃப்ரீயாக இருக்காரா? இல்லை இல்லை ஜே ஃப்ரீயாக இல்லை, நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க? ஓ அதான் உங்களுக்கு தான் வேலை இல்லையா, நீங்கள் பொறுமையாக இருங்க சார் கூப்பிடுவார். இப்படி தான் போகும். போகும்னா ஒரே விஷயந்தான், ஒரு காலத்தில் நாயுடு வரும்போது அமைதியாக ரெண்டு பேரும் சேரை எடுத்து போட்டவங்க தான் மோடியும் அமித்ஷாவும். நம்ம சேர் எடுத்து போடுறத தப்புன்னு சொல்லலை. அந்த இடத்துல இருந்தவங்க இன்னைக்கு என்னன்னா நாயுடு உள்ளே இருக்கும்போது நாயுடுக்கே தண்ணி காட்டினாங்க. நாயுடுவோட நேரம் சூப்பராக தண்ணி காட்டுவார். அதுவும் நாயுடு சொல்லவே வேணாம், பயங்கரமாக தண்ணி காட்டுவார். இன்னைக்கு பார்த்தீங்களா ஜெகன்மோகனுடைய முற்றத்தை இடிச்சிட்டாங்க. என்ன சொல்ல வர்றாரு? ஐயா எப்பயுமே உன்னை தூக்கி உள்ளே போட்டுருவேன். இப்பயா அப்பயா ஜெகன்மோகன் டென்ஷன்லேயே இருக்கணும், வேற எந்த வேலையும் பார்க்க முடியாது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருக்கவங்க டென்ஷன்லேயே இருக்கணும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கணும். இதுதான் இவர் நம்ம சந்திரபாபுனோட ஆட்டம். ஏற்கனவே தேர்ந்த அரசியல்வாதிங்க, அவருக்கு தெரியும் எப்போ கை வைக்கணும், எப்படி கை வைக்கணும், எப்படி பண்ணணும். அழகாக மற்ற ஒரு ரவுண்டில் இருக்கவங்களாம் தூக்கிட்டு இவர் தூக்குவார். இதெல்லாம் ஒரு பெரிய கேம் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு சபாநாயகர் பதவியை வச்சு மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சபாநாயகர் பதவி பிஜேபி தான் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், இருக்கலாம். ஆனால் அப்படி கொடுத்தாங்கன்னா இங்கே பல பிரச்சனைகள் வரும். அதாவது நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தையும் பண்ணிட முடியாது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அசோக் கெலாட் சொல்கிறாரு, நம்ம கெஜ்ரிவால் சொல்கிறாரு, நாங்கள் வந்து நாயுடு சொல்கிறவரை ஆதரிப்போம்னா என்ன அர்த்தம்? ஐயா நாங்கள் உங்கள் பின்னாடி இருக்கேன், எப்போனாலும் சொல்லுங்க, நாங்கள் பண்ணுறோம், முடிஞ்சு போச்சா ஆப்ஷன்.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ உத்தவ் தாக்கரே அடுத்த மேட்ரு, சரத்பவார். கொஞ்சம் நுட்பமாக யோசனை பாருங்க. ஏழு பேர் ஷிண்டேட்ட இருக்காங்க, ஒன்று அஜித் பவார், எட்டு பேர். பிஜேபியில் ஒரு ஏழு பேர் இருக்காங்க, எட்டு பேர் இருக்காங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் எப்போ எலெக்ஷன் வச்சாலும் இப்போயே நம்ம சொல்லிடுறோம், கண்டிப்பாக உத்தவ் தாக்கரே தலைமையிலான அந்த இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க போகுது. ஏன்னா போன தடவை வாங்கின மார்ஜின் அப்படி அங்கேருந்து வர எல்லா தகவலும் அதான். நீங்கள் என்னதான் உருண்டு உருண்டு பிறண்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே மினிஸ்டர் நீட்டு வே வேணவே வேணாங்கிறாரு, மோடி வேணுங்கிறாரு. எப்படி இப்போ பிரச்சாரம் பண்ணுவீங்க? ஷிண்டே அது அஜித் பவார் அதிருப்தியில் இருக்காரு, ஷிண்டே தரப்பில் இருக்கவங்களும் அதிருப்தியில் இருக்காங்க. இன்னொரு இணையமைச்சர் கேட்குறாரு, ஒழுங்காக வேலை செய்வாங்களா? அப்போ என்ன ஆகும்? உத்தவ் தாக்கரே வந்து உட்காந்தா என்ன நடக்கும்? அந்த ஏழு பேர் விலைக்கு வாங்க எவ்வளோ நேரம் ஆயிரும்? நீங்கள் என்னதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தாலும் ஸ்டேட்டு தாங்க முக்கியம். ஸ்டேட்டோட பவர் வேறு. இன்றைக்கி மம்தா பானர்ஜியை சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க ஸ்டேட்டு. உத்தவ் தாக்கரே அந்த வேலையெல்லாம் சூப்பராக பண்ணுவார். உத்தவ் மம்தா பானர்ஜிக்கு அது பின்புலம் இல்லை, உத்தவுக்கு பின்னால் ஆர்எஸ்எஸ் இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் விரலை விட்டு ஆட்டுங்கன்றுவாங்க. மோடி அலறாரு, ஆர்எஸ்எஸ் உள்ளே வருது, நீங்கள் பண்ணுறது தப்புங்கிற மாதிரி ஆர்எஸ்எஸ் சொல்லுது. ஒரு தலைவரை கூட தேர்ந்தெடுக்க முடியலைங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க. இதே மெஜாரிட்டியாக இருந்தால் மோடி என்ன பண்ணுவார்? ஐயா நான் சொல்லிட்டேன், இவர் தான் என் தலைவர்ன்றவார். இன்னைக்கு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில. இப்படிப்பட்ட சூழ்நிலை சபாநாயகரை தேர்ந்தெடுத்து சூப்பர் ட்விஸ்ட் இன்னைக்கு இந்தியா கூட்டணி அசத்துது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, இது ரொம்ப நாள் நீடிக்காது. ஏன்னா மகாராஷ்டிரா போயிடும், ஹரியானா போயிடும், இன்னொரு ஒரே ஒரு மாநிலம் மட்டும்தான் இழுபறி ஜார்க்கண்ட், ரெண்டு மாநிலம் போக போகுது. சரி, இந்த ரெண்டு மாநிலத்தை தாண்டி முக்கியமான விஷயம் ரெண்டு வருஷத்துக்கு அப் அப்புறம் வரக்கூடிய யூபி தேர்தல். இப்போ சொல்கிறேங்க, யூபியில் அகிலேஷ் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா இந்த ஆட்சி இருக்காது. யூபியே போனோம்னா பையன் சந்திரபாபு நாயுடு யோசிக்க மாட்டார், அடுத்த தேர்தலில் மோடி வரமாட்டார் பொழுது. ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி உஷாராயிருவோம். அதிகபட்சம் ரெண்டு வருஷம், நான் ரொம்ப அதிகமாக சொல்கிறேன். இப்போ யோசனை பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில புள்ளி விவரம் என்ன சொல்லுது? அதாவது நீங்கள் வந்து வெஸ்டர்ன் யூபியில் எப்படி ஜெயிச்சிங்க, மற்ற யூபியில், அதாவது எல்லா யூபியில் நடக்கக்கூடிய முப்பத்தி மூணு சீட்டில் இவங்க ஜெயிச்சது என்னன்னா மாயாவதியோட ஓட்டு. அதையும் தாண்டி இவங்க சொல்கிறாங்கல்ல, இப்போ இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்ன பதிவு பண்ணியிருக்காங்க, ஓட்டுப்பதிவு நடக்கும்போது இரநூத்தி நாற்பத்தி நாற்பத்தஞ்சு, இந்த பக்கம் இரநூத்தி தொண்ணூறு, இப்படியே ஓடிட்டு இருக்குது. ஒரு ஐம்பது தொகுதி யூபியில் வர வரைக்கும். ஏன் அந்த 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 எண்ணிக்கையை விட்டு இந்தியா கூட்டணி மேலே போயிடக்கூடாது. அப்போ தேர்தல் ஆணையமே திட்டமிட்டு இது பண்ணுச்சா நம்ம சொல்கிறோம், இந்த நூற்றி நாற்பது தொகுதியில் வந்து வாக்கு எண்ணிக்கை மாறிச்சுன்னா சொல்கிறாங்க, மறு எண்ணிக்கை மோடி ஆட்சிக்கு போய்விடும். அதெல்லாம் சும்மா தம்ப்ளின் பண்ண போடலாம், முன்னாடி நம்ம போடுறோம்ல அது போட சரியாக இருக்கலாம். மோடி ஆட்சிலாம் இப்போது இந்த ஆட்சிலாம் கவுக்காது, இந்த வாக்கு எண்ணிக்கையெல்லாம் மறுபடியெல்லாம் பண்ண முடியாது, சும்மா நம்ம திருப்திக்கு சொல்லிக்கலாம். நம்ம அதையும் தாண்டி இந்த விஷயம் மகாராஷ்டிராவில் ஆட்சியை பிடிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அங்கே இருக்கக்கூடிய ஏழு எம்பிக்கள் நிம்மதியாக இருப்பாங்களா? ஷிண்டே எம்பிக்கள் விரல விட்டு ஆட்டிட மாட்டார் உத்தவ, உத்தவட்டே ஓடி வந்துருவாங்க.
ஏற்கனவே பத்து பேர் வெளியில் இருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு பேர் காங்கிரஸ்க்கு ஆதரவு சொல்லிட்டாங்க. அந்த பத்து பேர் என்ன பண்ண முடியும்? நீங்கள் நாளைக்கு ஓட்டு போச்சா அப்படியே மாறிடுவாங்க. கண்ணமிக்க நேரத்தில் மாடுவாங்க. மூணு நாலு பேர் ஜெயிலில் வேறு இருக்காங்க. பப்பி யாதவ் மாதிரி நீங்கள் வழக்கு போட்டுறீங்க, அவரு சும்மா இருக்க மாட்டார். இந்த பக்கம் அந்த பக்கம் டோட்டலாக சொன்னால் எல்லா பக்கமும் பிரச்சனைங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த இந்த பிரச்சனைக்கு நடுவில் மோடி என்ன பண்ணுவார்? வெளிநாட்டுக்கு போக மாட்டார், ரைட்டு. ரூம்குள்ளேயே உட்காந்துருக்க வேண்டியதான். ஐயா ஏதாவது ஏதாவது பண்ணிடுவாங்களோ? நிதிஷ் ஆட்ட பேசுகிறாரு, மோடி நாயுடு ஆட்ட பேசுகிறாரு, நாயுடு ஸ்டாலின்ட்ட பேசிட்டாராமே, ஒருவேளை அவன் ஆட்சியை கூப்பிட்ற மாதிரி இருக்குமோ? ராகுல் வந்து அங்கே போய் இன்னொருத்தர் ஐயோ பிரச்சனையாக இருக்குமோ? உத்தவ் தாக்கரும் சரத்பவார் ஏன் பேசுகிறாரு? ஷிண்டே என்ன பண்ணிட்டாரு, எங்கே போயிட்டாரு? இதே யோசனையில் என்ன பண்ணுவீங்க? கவர்மெண்ட்டே நடத்த முடியாது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய கார்பரேட்டு வந்து நீங்கள் வந்து கார்பரேட்டுகளுக்கான பிரச்சனை எடுப்பேன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே, அங்கே கூடிய பிஸ்னஸ் பேன்லாம் உத்தவ் தாக்கரே பார்க்க போயிடுவாங்க. ஐயா இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க ஐயா, நாயுடுவை பார்க்க போயிடுவாங்க. ஐயா ஆட்சியை கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஐயா. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சபாநாயகர் தேர்தல் மட்டுமல்ல, வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பிரச்சனையான நாட்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாராஷ்டிராவில் புட்டுக்குச்சுன்னா கொஞ்சம் புட்டுக்கும், சொல்ல முடியாது. மொத்தமாக புட்டாலுட்டாங்க நம்ம பார்த்துக்கிட்டு நாயுடு சும்மாவே இருக்க மாட்டார்ல, பரவாயில்லப்பா இது ரொம்ப புட்டுக்குதே, நம்ம கம்முன்னு நம்மளே பிரதமர் ஆகிட்டா, நம்ம இந்த பையனை வந்து ஸ்டேட் மினிஸ்டர் ஆக்கி விட்டா, ஸ்டேட்டு சிஎம் ஆக்கி விட்டா ஏன் யோசிக்க மாட்டார்? வீட்டில் சொல்ல மாட்டாங்களா? எல்லாம் நமக்கு தான் சான்ஸு, அதனால் அடித்து கிளப்புவாங்க. அப்படியே இல்லாட்டினாலும் யோசிங்க, கொஞ்ச நாள் வாக ஆக ஆக கடைசி இது கட்டம் யூபி, யூபியில் முடிஞ்சதுன்னா மொத்தமாக முடிஞ்சது. இதை வைத்து பெரிய ஒரு அரசியல் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.